إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث حديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், ஏக வல்லோன் அல்லாஹுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. எம் உயிரிலும் மேலான தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குத்துபாவினுடைய தலைப்பாக எனக்கு வழங்கப்பட்டிருப்பது முஹர்ரம் மாதமும் அதன் சிறப்புகளும் அதிலே செய்யப்படுகின்ற வழிகேடுகளும் ஆகும். உண்மையில் அன்பார்ந்த தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஒரு வருடத்திலே 12 மாதங்களை வைத்திருக்கின்றான். அதில் முதலாவது மாதமான முஹர்ரமிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு முஹர்ரமும் எம்மை அடைகின்ற பொழுது எம்மை விட்டும் ஒரு வருடம் பிரிகின்றது என்பதனை நாம் உணர்ந்து செயற்பட வேண்டும்.
ஒரு வருடத்தை கடந்து விட்டோம், அது எனக்கு இழப்பாக அமைந்திருக்கின்றதா அல்லது இம்மைக்கும் மறுமைக்குமான வெற்றி பாதையினை நோக்கி என்னை அது கொண்டு செல்கின்றதா என்பதனை நாம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வானத்தையும் பூமியையும் படைத்த நாட்களிலிருந்து அல்லாஹ்வுடைய வேட்டிலே மாதங்களுடைய எண்ணிக்கை 12ஆக காணப்படுகின்றது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அவற்றிலே 4 மாதங்கள் சங்கைக்குரியனவாக இருக்கின்றன. தாலிகத்தீனுல் கையிம், இது நேரான மார்க்கமாகும். ஃபலா தவ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், போர் செய்து உங்களுக்கு நீங்களே அந்த மாதங்களிலே தீங்கிழைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் சூரா அத்-தௌபாவிலே 36வது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்கள் தங்களுடைய வருட கணிப்பீடாக ஹிஜ்ரி கணிப்பீடினை மேற்கொள்கின்றார்கள். எப்பொழுது அந்த வருட கணிப்பீடு ஆரம்பித்தது என்று பார்ப்போமாக இருந்தால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலப்பகுதியிலேயே அந்த காலப்பகுதியில்தான் ஹிஜ்ரி வருடம் அறிமுகம் செய்யப்படுகின்றது. அபு மூசா அல் அஷாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கவர்னராக செயற்படுகின்றார். அவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். அன்னஹு யஅதீனா மின்க குதுபுன், நிச்சயமாக உம்மிடமிருந்து பல கடிதங்கள் வருகின்றன. லைஸ லஹா தரீஹ், அதற்கு திகதி குறிப்பிடப்படுவதில்லை என்று குறிப்பிடுகின்றார். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதனுடைய முக்கியத்துவத்தினை விளங்கிக் கொள்கின்றார்கள். சஹாபாக்களினை அழைத்து ஒரு மஷூராவினை மேற்கொள்கின்றார்கள். நாம் ஒரு வருட கணிப்பீட்டினை முஸ்லிம்களுக்காக ஆக்க வேண்டும், எதனை வைத்து அதனை நாம் செய்வது என்று ஆலோசிக்கின்றார்கள். சில சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், ரோமர்களின் வருட கணிப்பீட்டை அடிப்படையாக வைத்து நாம் அதனை செய்வோம் என்கிறார்கள். சிலர் சொல்கின்றார்கள், நபிகளாரின் பிறப்பினை வைத்து அதனை செய்வோம் என்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், நபிகளாருக்கு வஹி இறங்கிய அந்த ஆண்டினை வைத்து கணக்கிடுவோம் என்கிறார்கள். இன்னும் சிலர் ஹிஜ்ரத்தினை வைத்து அதனை கணக்கிடுவோம் என்கிறார்கள். இப்படியான ஒரு முரண்பட்ட கருத்துக்கு நடுவிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், அல் ஹிஜ்ரத்து ஃபர்ரகத் பைனல் ஹக்கி வல் பாத்தில், ஹிஜ்ரத் என்பது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்த ஒரு நிகழ்வாகும். ஃபஅர்ரிஹு பிஹா, நீங்கள் அதை கொண்டே வருடத்தை கணக்கிடுங்கள் என்று கூறுகின்றார்கள். ஹிஜ்ரத்தினை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு பயணித்ததனை குறித்து காட்டுகின்றது. அல்லாஹ்வுடைய அனுமதி கிடைத்ததன் பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து கொண்டு மதீனாவினை நோக்கி நபிகளார் இரவிலே புறப்படுகின்றார்கள்.
இந்த ஒரு சம்பவம் மதீனா சாசனம் உருவாவதற்கான ஒரு அடிக்கல்லாக அமைகின்றது. மதீனா அரசு உருவாவதற்கான ஒரு அடிக்கல்லாக அது அமைகின்றது. இதன் பின்னர் மதீனா அரசு உருவாக்கப்படுகின்றது. அதற்கு பிறகு இஸ்லாமிய ஹிலாஃபத் உலகெங்கிலும் பரவுகின்ற வரலாற்று உண்மையினை வரலாற்றினை வாசிக்கின்ற பொழுதோ எம்மால் அறிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரத்தினை வைத்து வருடக்கணிப்பீட்டினை மேற்கொள்வோம் என்கின்ற முடிவின் அடிப்படையில் எந்த மாதத்தினை கொண்டு ஹிஜ்ரி வருடத்தினை ஆரம்பிப்பது என்கின்ற ஒரு பிரச்சனை முன்வைக்கப்படுகின்றது. அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மற்றும் ஹலீஃபாவாகிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முஹர்ரமினை வைத்துத்தான் ஹிஜ்ரினை ஆரம்பிக்க வேண்டும், வருடத்தினுடைய முதல் மாதமாக முஹர்ரம் தான் அமைய வேண்டும் என்கின்ற ஒரு கருத்திலே இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹிஜ்ரி வருடம் முஹர்ரம் மாதத்தினை வைத்து ஆரம்பிக்கப்படுவதால் சிலர் நினைக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் ஹிஜ்ரத் செய்தார்கள் என்று. நிச்சயமாக கிடையாது. இப்படி அவர்கள் நினைப்பதன் காரணமாக மார்க்கத்திலே இல்லாத பல வழிகேடுகளினை இந்த மாதத்திலே அவர்கள் செய்வதனை அவதானிக்க முடியுமாக இருக்கின்றது. உண்மையில் ஹிஜ்ரி இடம்பெற்ற மாதமாக ரபியுல் அவ்வல் என்கின்ற மாதமே அமைகின்றது. இந்த மாதம் சிறப்புக்குரிய ஒரு மாதமாகும். இந்த மாதத்திலே போர் செய்வது தடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாதத்திலே செய்யப்படுகின்ற பாவங்கள் அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் பாவங்களாக கருதப்படும். ஏனைய மாதங்களிலே செய்யப்படுகின்ற அதே பாவங்கள் இந்த மாதத்தில் செய்யப்படுமாக இருந்தால், முஹர்ரமுடைய அது போன்று ஏனைய சங்கை மிகு மாதங்களிலே செய்யப்படுமாக இருந்தால் அது மிக பெரும் பாவமாக கணக்கெடுக்கப்படும். கதாதா இப்னு தஆமா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இன்ன துல்ம ஃபி ஷஹ்ரில் ஹராம், இந்த புனிதமிகு மாதத்திலே செய்யப்படுகின்ற அநியாயம் பாவங்கள் அஅஸமு ஹதிஅத்தன் வ விஸ்ரன் மின துல்மி ஃபீமா சிவா, ஏனைய மாதங்களிலே செய்யப்படுகின்ற பாவங்களை விட மிக அபாயமானதாக மிக பெரும் பாவங்களாக கணக்கெடுக்கப்படும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று இந்த மாதத்திலே செய்யப்படுகின்ற வணக்க வழிபாடுகளிலே மிக சிறந்த வணக்க வழிபாடு என்று சொன்னால் நோன்பு வைப்பதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அஃதலு ஸியாமி பஅத ஷஹ்ரி ரமதான், ரமதானுக்கு பின்னர் ரமதானிலே நோன்பு நோற்றதற்கு பின்னர் வேறு ஒரு மாதத்திலே நோன்பு நோற்பது சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹுடைய மாதமாகிய முஹர்ரத்திலே நோட்கின்ற நோன்புதான் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே அல்லாஹ் ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹ்ருல்லாஹ் என்று குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹுடைய மாதம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏனைய மாதங்கள் அனைத்தும் அல்லாஹுடைய மாதமாக இருந்த பொழுதிலும் இந்த முஹர்ரம் விசேடமாக அல்லாஹுடைய மாதம் என்று குறிப்பிடப்படுகின்றது. இது இந்த மாதத்திற்கான சிறப்புகளில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பின்னர் யூதர்கள் ஒரு நாளிலே நோன்பு நோற்பதை காண்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் நோட்கின்ற இந்த நோன்பு என்ன என்று கேட்கின்றார்கள். இந்த செய்தியினை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பதாக முஸ்லிமிலும் புகாரியிலும் இடம்பெறுகின்றது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதிமல் மதீனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். ஃபவஜதல் யஹூத சியாமா யௌம ஆஷூரா, முஹர்ரமுடைய மாதத்தில் 10வது பிறையிலே யஹூதிகள் நோன்பிருப்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்கின்றார்கள். ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் கேட்கின்றார்கள், மா ஹாதல் யௌமுல் லதீ தஸூமுனஹு, நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்களே இந்த நாள் என்ன என்று கேட்கின்றார்கள். ஃபகாலு ஹாதா யௌமுன் அதீம், இது ஒரு மகத்தான நாளாகும். அன்ஜல்லாஹு ஃபீஹி மூசா வ கௌமஹு, அந்த நாளிலே தான் அல்லாஹ் மூசாவையும் அவருடைய கூட்டத்தாரையும் காப்பாற்றினான். வகர்ரக ஃபிரௌன வ கௌமஹு, ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் கடலிலே மூழ்கடித்தான். ஃபஸாமஹு மூசா ஷுக்ரா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளிலே நோன்பு நோற்றார்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக. ஃபனஹ்னு நசூமுஹு, அதனால் நாங்களும் அந்த நாளிலே நோன்பு நோட்கின்றோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கூறுகின்றார்கள், ஃபனஹ்னு அஹப்பு வ அவுலா பிமூசா மின்கும், நாங்களே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுவதில் உங்களை விட மிகவும் தகுதியானவர்களாக இருக்கின்றோம், நாங்களே மிகவும் ஏற்றமானவர்களாக இருக்கின்றோம் என்று அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஃபஸாமஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோக்கிறார்கள். வ அமர பிசியாமிஹி, ஏனைய மக்களினையும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிடுகின்றார்கள்.
இன்னும் ஒரு அறிவிப்பிலே ஹீன சாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஆஷூரா, ஆஷூரா தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். வ அமர பிசியாமிஹி, ஏனைய மக்களையும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பிலே வருகின்றது, காலு யா ரசூலல்லாஹ், இப்பொழுது அப்படி கட்டளையிட்ட போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னஹு யௌமுன் துஅவ்விமுஹுல் யஹூது வன் நஸாரா, அந்த நாளை யகூதிகளும் நசாராக்களும், அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்துகின்றார்களே என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஃபைதா கானல் ஆமுல் முக்பில், அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் நாங்கள் ஒன்பதாவது நோன்பையும் ஒன்பதாவது நாளையும் நோன்பு நோற்போம் என்று அவர் குறிப்பிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபலம் யஅத்தில் ஆமுல் முக்பில், அடுத்த வருடம் வரவில்லை, ஹத்தா தூஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்திருந்திருந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹர்ரம் மாதத்தினை பற்றி எந்த ஒரு இடத்தில் பேசப்பட்டாலும் அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரம், அவருடைய நாமம் குறிப்பிடப்படாமல் பேசப்படுவதில்லை என்கின்ற அளவுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் இந்த முஹர்ரம் மாதத்துக்கும் இடையில் ஒரு நெருங்கிய தொடர்பு காணப்படுகின்றது. அதிலேதான் அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவரை ஈமான் கொண்ட கூட்டத்தாரனையும் காப்பாற்றுகின்றான். அல்லாஹு தஆலா அதனை குர்ஆனிலே பல இடங்களில் சொல்கின்றான். அஷேக் அப்துல்லா அல் கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தனது மாணவர்களுக்கு பாடம் நடத்துகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தை கூறுவதற்காகத்தான் இந்த குர்ஆனை இறக்கினானோ என்று நாங்கள் எண்ணுகின்ற அளவுக்கு குர்ஆனிலே பல இடங்களிலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையினை எடுத்து பார்க்கின்ற ஒரு மனிதனுக்கு பல படிப்பினைகள் நிரம்பி காணப்படுகின்றது. அல்லாஹ் நாடியதே இந்த உலகத்தில் நடைபெறும். மனிதர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சரி, அல்லாஹ் நாடியதே நடந்து தீரும் என்கின்ற ஒரு படிப்பினையை மனிதன் பெறுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்ற அந்த காலத்திலே ஃபிரௌனுக்கு கூறப்படுகின்றது, உன்னுடைய எதிரி இந்த ஆண்டிலே பிறக்க இருக்கின்றான் என்று சொல்லப்படுகின்றது. அப்பொழுது ஃபிரௌன் அந்த ஆண்டிலே பிறக்கின்ற அனைத்து ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்கின்றான், பெண்களை விட்டு விடுகின்றான். ஆனால் அல்லாஹ் நாடினான், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய கோட்டையில், ஃபிரௌனுடைய பராமரிப்பின் கீழ், ஃபிரௌனுடைய கண் முன்னால் வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டான், நாடினான். அல்லாஹுடைய நாட்டம் நிறைவேறியது. ஃபிரௌனுடைய முயற்சி தோல்வியிலானது. அசத்தியம் நிலைக்காது.
சூனியக்காரர்கள் ஃபிரௌனுடைய மார்க்கம் உயர வேண்டும் என்று விரும்பினார்கள். ஃபிரௌன் மனிதர்களுடைய அரசன் மாத்திரமல்லாது அவன்தான் மனிதர்களுடைய கடவுள் என்று நம்ப வேண்டும் என்பதற்காக சூனியக்காரர்கள் அந்த இடத்திற்கு வந்தார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்கள் போட்ட அனைத்து கயிறுகளையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் போட்ட அந்த தடியினை பாம்பாக மாற்றி விழுங்கச் செய்தான். அசத்தியத்தினை அங்கே அல்லாஹ் முறியடித்தான். ஃபிரௌன் பலவீனமான அந்த மக்களை தோற்கடித்து விடலாம், அவர்களை பிடித்து கொலை செய்து விடலாம் என்று பின்துயர்ந்து சென்றான். ஆனால் அல்லாஹு தஆலா கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவரது கூட்டத்தினையும் காப்பாற்றினான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சில நேரம் ஒரு சமுதாயத்திலே எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் குறிப்பிட்ட காலம் அதனை அந்த சமூகத்திலே வாழச் செய்வான். எதற்காக என்று சொன்னால், யார் அந்த சமூகத்திலே நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறார்கள், யார் அந்த சமூகத்தினை திருத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பதனை பார்ப்பதற்காக அவ்வாறு செய்வான். அதே போன்று அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மாத்திரமே நேர்வழி வழங்குகின்றான். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னக்க லா தஹ்தி மன் அஹ்பப்த். இதனை யாருக்கு சொல்கிறான் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கின்றான், நீ விரும்புவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டிவிட முடியாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபிரௌனுக்கு தாவத் செய்வதற்காக, அவனை நேர்வழியின் பக்கம் அழைப்பதற்காக அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவரது சகோதரையும் அனுப்புகின்றான். ஆனால் அங்கே இஸ்லாத்தினை ஏற்றவர்கள் ஃபிரௌனுடைய மாளிகையிலே காணப்பட்ட அவருடைய மனைவி ஆசியா, அன்னை ஆசியா அவர்கள். அதே போன்று எதிர்பார்க்காத விதமாக சூனியக்காரர்களும் அந்த இடத்திலே இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இது அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மாத்திரமே நேர்வழியினை வழங்குவான் என்பதனை இது எமக்கு காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரே விடயம் சில நேரம் மனிதர்களுக்கு தண்டனையாகவும், ஒரே விடயம் இன்னும் ஒரு சாராருக்கு அல்லாஹுடைய அருளாகவும் அமையும். அல்லாஹ் கடலினை பிளந்தான். மூசாவுடைய கூட்டத்தாருக்கு அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தாருக்கு அது அருளாக அமைந்தது. அவர்களை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு வழியாக அமைந்தது. ஆனால் அதே நேரம் ஃபிரௌனை மூழ்கடிப்பதற்கான ஒரு சதிவலையாகவும் அது காணப்பட்டது. அதே போன்று அல்லாஹ்வினை எந்நிலைகளிலும் ஒரு முஃமின் நம்பி இருப்பான். அல்லாஹ் தன்னை கைவிட மாட்டான் என்கின்ற ஒரு உறுதியோடு அவன் காணப்படுவான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடலுக்கு முன்னால் வந்ததும் அவருடைய மக்கள் கூறுகின்றார்கள், இன்னா லமுத்ரகூன், நிச்சயமாக நாம் வசமாக மாட்டிக்கொண்டோம், ஃபிரௌனிடம் பிடிபட போகின்றோம், எமக்கு முன்னால் கடல் இருக்கின்றது, எமக்கு பின்னால் ஃபிரௌனுடைய படை இருக்கின்றது என்று அந்த மக்கள் கூறுகின்றார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், கல்லா, அவ்வாறு கிடையாது, இன்ன மஇய சயஹ்தீன், நிச்சயமாக என்னுடைய இறைவன் என்னுடன் இருக்கின்றான், சயஹ்தீன், எனக்கு அவன் நேர்வழி காட்டுவான், எனக்கு அவன் வழிகாட்டுவான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தினை எடுத்து பார்க்கின்ற பொழுதோ ஒரு மனிதன் சில விடயங்களை பல பல விடயங்களை படிப்பினையாக பெற்றுக் கொள்கின்றான். சத்தியம் தோற்பதை போன்று தோன்றினாலும் அது ஒரு பொழுதும் தோற்காது, அதுதான் இறுதியில் வெற்றி பெறும். இறை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு விடயங்கள் தீர்மானிக்கப்பட வேண்டும். அது தவிர கண்ணால் காண்பதையும் காதால் கேட்பதையும் வைத்தல்ல. அல்லாஹ் அனைத்தையும் செய்ய ஆற்றல் மிக்கவன். அல்லாஹ் வழங்கும் அருளுக்கு நன்றி செலுத்தவில்லையாயின் அதற்கான தண்டனை மிக கடுமையானதாக இருக்கும் என்கின்ற விடயங்களை ஒரு மனிதன் படிப்பினையாக பெற்றுக் கொள்கின்றான். இப்படி அல்லாஹ் முஃமின்களுக்கு அருளாக முஃமின்களை காப்பாற்றிய இந்த மாதத்திலே முஸ்லிம்கள் அதனை நன்றி செலுத்துவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். இந்த மாதத்திலே முஸ்லிம்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். ஆனால் ஷியாக்கள் இந்த மாதத்திலே பல வழிகேடுகளையும் மார்க்கத்துக்கு முரணான பல செயற்பாடுகளையும் அரங்கேற்றுகின்றார்கள். ஷியாக்களிலே இருக்கின்ற ஆண்களையும் பெண்களையும் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அவர்களுக்கு இடையில் வித்தியாசமின்றி அவர்கள் ஒப்பாரி வைத்துக் கொண்டு அழுகின்றார்கள். தங்களது நெஞ்சங்களிலே அடித்துக் கொள்கிறார்கள், தங்களது முகங்களிலே அறைந்து கொள்கிறார்கள், சங்கிலிகளால் தங்களது உடம்புகளிலே அடித்துக் கொள்கிறார்கள், வாள்களினாலும் கத்திகளினாலும் தங்களது உடம்புகளை கீறி கிழித்துக் கொள்கிறார்கள், சஹாபாக்களுக்கு ஏசுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இத்தனையும் அவர்கள் எதற்காக செய்கின்றார்கள் என்று கேட்கின்ற பொழுதோ அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த மாதத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இப்படி அவர்களுடைய விடை அமைகின்றது. உண்மையில் அவர்களை ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்தது ஷியாக்களே. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவிலே இருக்கின்றார்கள். ஈராக்கிலே இருந்த ஷியாக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கடிதங்களை எழுதுகின்றார்கள். நீங்கள் வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு பையத்து செய்கின்றோம், இங்கே லட்சக்கணக்கான மக்கள் உங்களுக்காக பையத்து செய்வதற்காக காத்திருக்கின்றார்கள் என்று கடிதம் எழுதுகின்றார்கள். அப்பொழுது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தனது உறவினரான முஸ்லிம் இப்னு உகைலை அனுப்புகின்றார்கள். ஈராக்குக்கு அனுப்புகின்றார்கள். நிலவரத்தை பார்த்துவிட்டு எனக்கு கடிதம் அனுப்புங்கள் என்று சொல்கின்றார்கள். அங்கே முஸ்லிம் இப்னு உகைல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் செல்கின்றார்கள், நிலவரத்தை பார்க்கின்றார்கள். உண்மையிலே அங்கே 40,000க்கும் அதிகமான ஷியாக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பையத் செய்வதாக சொல்கின்றார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தால் அவரோடு நின்று உமைய ஆட்சிக்கு எதிராக போரிடுவதாக கூறுகின்றார்கள் என்று கடிதம் எழுதுகின்றார்கள். இப்படி ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஈராக்கிற்கு வரவழைக்கப்படுகின்றார்கள். அப்பொழுது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஈராக்குக்கு போய் செல்வதற்கு இடையில் அந்த சம்பவம் குறிப்பிடப்படுகின்றது. காலையிலே 40,000த்திற்கும் அதிகமான மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னர் 1000ஆக அது குறைகின்றது. இப்படி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் பல மக்கள் அங்கிருந்து பிரிந்து செல்கிறார்கள். இறுதியிலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களால் அனுப்பப்பட்ட முஸ்லிம் இப்னு உக்கைல் என்கின்ற அந்த மனிதர் மாத்திரமே எஞ்சியிருக்கின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவரை வீதியிலே தட்டடையக்கூடிய ஒரு மனிதராக ஆக்கிவிட்டார். அவர் சாதாரணமாக தண்ணீர் குடிப்பதற்கு கூட அவருக்கு எவரும் உதவ முன்வரவில்லை என்று சொல்கின்ற அளவுக்கு வரலாற்றிலே மிகவும் சோகமான சம்பவமாக அது எழுதப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஈராக்கினை வந்தடைகின்றார்கள். அப்பொழுது வந்து பார்க்கின்றார்கள், எவருமே இல்லை. அவருக்கு கடிதம் எழுதிய மக்கள் எவரும் இல்லை. நிற்கதியாக நிற்கின்றார்கள். யஸீதினுடைய படை வருகின்றது. அப்பொழுது ஈராக்கினை அந்த படை வந்தடைகின்ற பொழுது ஈராக்கில் இருக்கின்ற ஷியாக்கள் அவர்களிடம் சொல்கின்றார்கள், நீங்கள் போர் செய்ய வேண்டாம், நீங்கள் அப்படியே இருங்கள், நாங்கள் அவரை கொலை செய்து அவருடைய தலையினை உங்களிடம் கொண்டு வந்து ஒப்படைக்கின்றோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நோக்கி அவர்கள் வருகின்றார்கள். நாங்கள் உதவுவோம், எங்களுடைய உயிரை எங்களுடைய உடைமைகளை உங்களுக்காக அர்ப்பணிப்போம், உங்களுக்கு பையச் செய்வோம், உங்களுடையதும் எங்களுடைய எதிரிகளுமான உமைய ஆட்சிக்கு எதிராக நாங்கள் நிற்போம் என்று கூறி வாக்குறுதி கூறி அழைத்த அந்த மக்களே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்வதற்காக அங்கே குழுமுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பொழுது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த படையினை, அந்த மக்களை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் எனக்கு கடிதம் எழுதவில்லையா? எனக்கு நீங்கள் வாக்குறுதி தரவில்லையா? நீங்கள் தான் என்னை வரவழைத்தீர்கள். நிச்சயமாக உங்களிடம் ஏமாந்தவன் தான் உண்மையாகவே ஏமாந்த மனிதன் என்று அந்த நேரத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வார்த்தையை பதிவு செய்கின்றார்கள். அவர்கள் அதன் பின்னர் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்கின்றார்கள். வந்த படையிடம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலையினை ஒப்படைக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மட்டும் அவர்கள் கொலை செய்தார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால், ஆரம்பத்திலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்ததும் அவர்கள்தான். அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தந்தை. அதே போன்று ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய சகோதரனான ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்ததும் அவர்கள்தான்.
அப்பொழுதோ இவர்கள் கர்பலா என்கின்ற பெயரிலே முஹர்ரம் மாதத்திலே அவர்கள் செய்கின்ற இந்த கூத்துக்களை எல்லாம் பார்த்துவிட்டு அகுல் பைத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி கேட்கின்றார்கள், அகுல் பைத்தினரை நீங்கள் தானே கொலை செய்தீர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவர்கள் நீங்கள் தான் கொலை செய்தீர்கள், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவர்களையும் நீங்கள் தான் கொலை செய்தீர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவர்கள் நீங்கள் தான் கொலை செய்தீர்கள், எதற்காக உங்களுடைய நெஞ்சிலே அடித்துக் கொண்டு அலறுகிறீர்கள், கதறுகிறீர்கள், உங்களை நீங்களே கிழித்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்கின்றார்கள். உண்மையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷியாக்களுடைய மார்க்கத்தினை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நடிப்பு என்பதுதான் அவர்களுடைய அடிப்படை கொள்கை. தன்னுடைய உள்ளத்திலே ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியிலே ஒன்றை காட்டுவதுதான் அவர்களுடைய அடிப்படையான கொள்கையாக இருக்கிறது. இதனை இஸ்லாத்திலே நயவஞ்சகம் என்று சொல்வார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷியாக்களை எவர்களெல்லாம் நம்பினார்களோ, அவர்களோடு சேர்ந்து எவர்களெல்லாம் வேலை செய்கின்றார்களோ அவர்கள் ஏமாற்றப்படுவார்கள், அவர்கள் இறுதியிலே நிர்கதிக்குள்ளாக்கப்படுவார்கள். இதுதான் வரலாற்று நெடுகிலும் நடக்கின்றது. அப்பாசிய ஆட்சியினை வீழ்த்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் ஷியாக்கள். ஹுவாரிசம் ஷாஹ் என்கின்ற ஒருவன் தான் அப்பாசிய ஆட்சியினை முறிப்பதற்கான மிக பெரும் ஒரு காரணமாக இருக்கின்றான். தாத்தார்களுடைய யுத்தத்திலே அதனை மூட்டி விடுவதற்கு மிக பெரும் ஒரு கருவியாக இருந்தவன் என்று சொன்னால் ஹுவாரிசம் ஷாஹ் என்கின்ற ஒரு ஷியா. அதே போன்று ஈராக்கிலே ஆட்சியினை ஒட்டுமொத்தமாக ஈராக் மக்களை நிர்கதியாக இப்பொழுது நிர்கதியான நிலையிலே ஆக்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தவனும் ஒரு ஷியா. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமாக்கள் கேட்பார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளின் கணவனை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரர்களை கொலை செய்த ஒருவன் உனக்கு எப்படி நம்பிக்கையினை நிறைவேற்றுவான், உன்னுடைய உயிரினை எப்படி காப்பாற்றுவான் என்று நீ நினைக்க முடியும் என்று கேட்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மாதத்தினுடைய கண்ணியத்தினை உணர்ந்து அதிலே என்னென்ன விடயங்கள் மார்க்கமாக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த விடயங்களை மாத்திரம் செய்து ஏனைய பித்அத்தான மார்க்கத்துக்கு முரணான விடயங்களை விட்டும் தவிர்ந்து இந்த உலகத்திலே அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்ற நல்ல மனிதர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று கேட்டு எனது இந்த ஹுத்பாவை நிறைவு செய்கின்றேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.